ராம விஜயம் பாகம் 11. ஒரு நாள் பரசுராமர் ஜனகரின் அரண்மனைக்கு வந்தார். இவர் பூமியிலிருந்த சத்திரியர்களை எல்லாம் கொல்ல சபதம் செய்து அப்படியே பலரையும் அழித்தவர். வந்தவரை வரவேற்று விருந்து கொடுத்தார் ஜனகர். சாப்பிட்டு முடித்து வெளியே வந்த பரசுராமர் தான் அங்கே வெளியில் வைத்துவிட்டு போன தனது வில்லை காணாமல் திடுக்குற்றார். கோபம் கொப்பளிக்க ஆயிரக்கணக்கான யானைகள் சேர்ந்தும் கூட தூக்க இயலாத அத்தனை வலிமையான என்னுடைய தனுசை யார் எடுத்துக்கொண்டு சென்றது என கர்ஜித்தபடியே ஜனகருடன் சேர்ந்து வெளியே வந்து தேடினார். ஆனால் அவர்கள் இருவரும் ஆச்சரியப்படும் வகையில் ஜனகரின் மகள் அந்த வில்லை வைத்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருப்பதைக் கண்டனர். தந்தையை கண்டதும் வில்லை கீழே போட்டுவிட்டு உடனே அங்கிருந்து ஓடிவிட்டாள். இதைக் கண்ட பரசுராமர் ஜனகரை பார்த்து, என்னுடைய அவதாரப் பணி இத்துடன் முடிந்தது. இனி இந்த வில் இங்கேயே இருக்கட்டும். உடனடியாக உமது மகளுக்கு ஒரு சுயம்வரம் ஏற்பாடு செய்து இந்த வில்லை எவர் தூக்கி அதை நாணேற்றுகிறாரோ அவருக்கே மணம் செய்து வை என கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றார். விரைவிலேயே ஜனகரும் சீதைக்கு சுயம்வரம் என அறிவித்து எல்லா தேச மன்னர்களுக்கும் ரிஷிகளுக்கும் அழைப்பு விடுத்தார். அங்குதான் நாமும் போகிறோம் என விஸ்வாமித்திரர் சொல்லி முடித்தார். அனைவரும் கூடிய அந்த சுயம்வரத்திற்கு அழைப்பு இல்லாமலேயே ராவணனும் வந்தான். வில்லை தூக்கி நாணேற்றுபவருக்கே தன் மகள் என்னும் நிபந்தனையை ஜனகர் அறிவித்ததும் அனைவரும் போட்டா போட்டி போட்டுக் கொண்டு வந்து வில்லை தூக்க கூட முடியாமல் தோற்றுப் போயினர். இறுதியாக ராவணன் முன்வந்து, இந்த வில்லை தூக்குவது என்பது எனக்கு மிகவும் அற்பமானது. இதை ஒரு நொடியில் நான் உடைத்தெறிவேன். பலவீனமான ரிஷிகளும் மன்னர்களும் ஆகிய உங்களால் இதை தூக்கக்கூட முடியாது என எனக்கு நன்றாக தெரியும். என் ஒருவனால் மட்டுமே இதை தூக்கவும் உடைக்கவும் முடியும். சீதை எனக்கே மணமகளாவாள். நானே அவளை மணப்பேன் என ஆணவத்துடன் பெருமை பேசிக்கொண்டே தனது பலம் அனைத்தையும் திரட்டி அந்த தனுசை தூக்க முற்பட்டான். சற்று அசைந்து கொடுத்த அந்த தனுசு அவன் மார்பின் மீதே விழுந்து அவனை அழுத்தி மூச்சு முட்டச் செய்தது. பரிதாபமாக ஓலமிட்டபடியே அங்கிருந்தவர்களை தனக்கு உதவி செய்யுமாறு அலறினான். சபையில் இருந்த ராமன் உடனே சென்று அந்த வில்லை அனாயாசமாக தூக்கினான். விஸ்வாமித்திரர் கண் ஜாடை காட்டு அந்த வில்லை இரண்டாக முறிக்கவும் செய்தான். ஒரு யானையின் மீது அமர்ந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சீதை தன் கையில் இருந்த மாலையை ராமனின் கழுத்தில் சூடினாள். ராவணன் குழப்பத்துடனும் அவமானத்துடனும் அரச சபையை விட்டு வெளியேறி இலங்கை நோக்கி சென்றான். ஜனகர் உடனடியாக இந்த நல்ல செய்தியை தசரதனுக்கு தெரிவித்து மிதிலைக்கு வரச் சொல்லி அழைப்பு விடுத்தான். மிகுந்த மகிழ்ச்சியடைந்த தசரதன் தன் மனைவிமார்கள், புதல்வர்கள் மற்றும் சுற்றத்தாருடன் மிதிலைக்கு சென்றான். திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன.
ராமனை சீதைக்கும் ஊர்மிளா, மாலதி, ஸ்ருதகீர்த்தி என்னும் தனது மற்ற மூன்று புதல்வியரை முறையே லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கனனுக்கும் மணமுடித்து வைத்தார் ஜனகர்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயம்ங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.